அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Ammu kitchen. Hotel ஸ்டைலில் ஒரு க ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நெய், மூணு ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றி காஞ்சதுமே முந்திரி பருப்பு போட்டுக்கலாங்க. அது கூட திராட்சையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். அதே ஆயிலில் வறுக்காத ரவை ஒரு டம்ளர் போட்டுக்கலாங்க. இந்த ஆயிலே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவு வந்ததுமே மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ரெண்டு டம்ளர் தண்ணியும் ஒரு டம்ளர் பாலும் ஊற்றுறேன். பால் ஊற்றி நாம் கேசரி செய்ய போகும்போது அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இதை கண்டிப்பாக எல்லாமே கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா அடுப்பு ஸ்லோவாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வெந்து வந்ததுமே அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் சர்க்கரையை நான் பொடிச்சு போட்டிருக்கேன். பொடிக்காமையும் கூட நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து கொடுத்துர்லாங்க. குங்குமப்பூ நான் போட்டிருக்கேங்க. உங்கள்கிட்ட குங்குமப்பூ இல்லை அப்படின்னா நம்ம ஃபுட் கலர் போட்டுக்கலாம். இப்போ வறுத்து வச்ச நட்ஸு போட்டுக்கலாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் நான் போட போகிறேங்க இப்போ. அது இதுதான் டூட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கேங்க. இதை நல்லா கலக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் வந்து நாம் ரெஸ்ட்டு விட்டுட்டு இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. ரொம்ப அருமையான hotel style rava kesari ready ஆயிடுச்சுங்க. இது எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.